வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Andy Grove ஒரு பெரிய நான் ஃபேன் ஆண்டி க்ரோவுக்கு. ஆண்டி க்ரோவ் தான் இன்டெல்ல third boss, Bill Noyce, Gordon Moore, அதுக்கப்புறம் ஆண்டி க்ரோவ். இன்றைக்கி இன்டெல் இவ்வளோ பெரிய கம்பெனியாகி இன்றைக்கி ட்ரபுளில் இருக்குது. பட் இவ்வளோ பெரிய கம்பெனி ஆனதுக்கு ஒரே காரணம் ஆண்டி க்ரோவ். ஆண்டி க்ரோவ் 68 வயசில் ப்ராஸ்டேட் கேன்சர்னால இறந்துட்டார். ஆண்டி க்ரோவ் இருந்திருந்தார்னா இவ்வளோ தூரம் இன்டெல் ஸ்லிப்பாக விட்டுருக்க மாட்டார். இன்டெலுக்கும் மைக்ரோசாஃப்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸே, மைக்ரோசாஃப்ட்டுக்கு சத்யன் நடேலா வர வரைக்கும் ஓனர் இருந்தார், இன்டெலுக்கு ஓனர் இல்லை, ப்ரொஃபஷ்னல்ஸ் மேனேஜ் பண்ணாங்க. இதுதான் டிஃப்ரென்ஸ். ஆண்டி க்ரோவ் எழுதின புஸ்தகம் 3 4 புஸ்தகம் இருக்குது. அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான புஸ்தகம் ஒன்லி பேரனாய்ட் சர்வைவ்னு. இது ஒரு கல்ட் புக்கு. இந்த புக்கை நீங்கள் டெஃபினட்டாக படிக்கணும். இந்த புக்கை பற்றி இந்த வீடியோ இல்லை. பேரனாய்டுனா என்ன தப்பாயிடும், what can go ராங்னு பார்த்து பயப்படுறது தான் பேரனாயா. இது எக்ஸ்ட்ரீம்லி நெகட்டிவ் வேர்டு. என்ன நடக்குமோ, என்ன தப்பு நடந்துருமோ அப்படின்னு நம்ம வந்து வரப்போகிற ப்ராப்ளமை முன்னாடியே வியூகிச்சு சொல்யூஷன் கொடுக்கறது தான் அவர் மீன் பண்ணுது. இது வரும், சடனாக அன்எக்ஸ்பெக்டடாக எது வேணால் வரும், பிளாக் ஸ்வான் இவெண்ட் வரும். இது தலீப் சொன்னது. இந்த பிளாக் ஸ்வான் இவெண்ட் வந்ததுன்னா லைஃபே போயிடும். அவர் வந்து அதை பெரிய 10x இவெண்ட்டுன்னு சொல்லுவார். இது மாதிரி இவெண்ட் வந்ததுன்னா இண்டஸ்ட்ரியே கம்ப்ளீட்டாக மாறிடும் அப்படிங்கிறத அவர் சொல்லிகிட்டே இருப்பார். ஸோ அவரோட மோட்டோவே ஒன்லி த பேரனாய்ட் சர்வைவ்னு. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்டெல் வந்து அவங்க ப்ராசர் அவங்களே சாவடிச்சிருவாங்க. இப்போ கில்லட் ஷேவிங் மாதிரி கில்லட் ரேசர் வந்து மோர் தென் 70% அது வேர்ல்டு மார்க்கெட்டை கேப்சர் பண்ணிட்டாங்க. ஆஃப்டர் ஆல் இது வந்து ஒரு பிளேடு. அவன் ஏதாவது ரேசர்மா, ட்ரிபிள் ரேசர்மா, அதுமா இதுமா, ஆனால் அதை ப்ராடக்டை கொண்டுட்டே இருப்பான். ஏன் இதை சாவடிப்பாங்கன்னா, அடுத்தவங்க இதோட கேட்சப் பண்ணக்கூடாதுன்னு. ரொம்ப நாளைக்கு இன்டெலும் அதே மாதிரி கம்பெனியாக இருந்தது. ஆண்டி க்ரோவுக்கு அப்புறம் பல சிஇஓங்கள் வந்தாங்க. கடைசியில் சில ஃபைனான்ஷியல் இன்ஜினியர்ஸ் சிஇஓவாக வந்துட்டாங்க. இப்போ அவங்க அடித்த பூத்தில் 2 டெக்னாலஜிக்கல் பிளாக் ஸ்வானை இன்டெல் மிஸ் பண்ணிடுச்சு. ஃபஸ்ட்டு பிளாக் ஸ்வான் வந்து மொபைலுக்கு ஷிஃப்ட் ஆனதை கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணிட்டாங்க. மொபைல் ப்ராசஸரில் அவங்க ரெடியே இல்லை.
அவங்க வந்து பென்டியம் சிப்பு அது இதுன்னு சொல்லி இதுலேயே இருந்தாங்க. கோர் டு டூ you dual கோர்னு லேப்டாப்லேயே இருந்தாங்க. அவங்க என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலன்னா, ஒரு ஃபோனோ ஒரு ஐபேடோ வந்து லேப்டாப்பை காலி பண்ணணுன்னு அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனால் காலி பண்ணிடுச்சு. ரெண்டாவது, க்ளவுடு வரும்னு யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அது நெட்வொர்க்கிங்கை சாவடிச்சிரும்னு யாருக்கும் தெரியாது. ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு இது கம்ப்ளீட்டாக மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது ஷிஃப்ட் என்னென்னா, சர்வர் டேட்டா ஃபார்ம்ஸில் சிபியூ வச்சு பண்ணுறதோட கிராஃபிக்கல் பவர் யூனிட் ஜிபியூ வச்சு பண்ணி திரும்பி இன்டெலோட சிப்பு தேவையில்லாமல் பண்ணிடும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. இந்த ரெண்டு பிளாக் ஸ்வான் இவெண்ட்டு இன்டெலை காலி பண்ணிடுச்சு. எந்த கம்பெனி பேரனோயா பற்றி பேசின்னு இருந்ததோ அது இந்த ரெண்டு சிஸ்மிக் சேஞ்சை மிஸ் பண்ணிடுச்சு. முக்கால்வாசி நேரம் அவங்க ப்ராடக்ட் அவங்களே பண்ணுறதுனால ஃபேப்ரிகேஷனில் அவங்களுக்கு இருந்த எட்ஜ்லேயும் நோடு எவ்வளோ வந்துங்கிறது ஒரு ஆட்டம், அதுலேருந்து எவ்வளோ கம்மியாக பண்ண முடியுங்கிறதுலையும் கோல் விட்டாங்க. இன்றைக்கி டிஎஸ்எம்சியும் சாம்சங்கும் அவங்களோட ஹெட் ஆயிட்டாங்க. இன்டெல் பின்னாடி இருக்காங்க. இன்டெல் கேட்சப் பண்ணி அதே லெவல் ஈல்டு வரத்துக்கு இன்னும் 2 இயர்ஸ் ஆகும். அவங்க அவ்வளோ தூரம் பேசின ஃபேப் பிளான்ஸுங்கிறது போட்டு ரெடியாகி வர்றதுக்கு பல வருஷங்கள் ஆகும். அதுக்குள்ளே இன்டெலுக்கு கண்டினியூஸாக மார்க்கெட் share போயிட்டே இருக்குது. அதனால தான் இன்டெல் இவ்வளோ தூரம் பேர ஆட்களை காலி பண்ணாங்க. இப்போ இது எதுக்கு இன்றைக்கி பேச வந்தேங்கிறத சொல்கிறேன். இந்த பயங்கிறது எப்படி உங்களையே டெஸ்ட்ராய் பண்ணிடுங்கிறதுக்கு இதுதான் எக்ஸாம்பிள். பேரனோயாங்கிறது பயந்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விதியை பார்த்து பயந்தீங்கன்னா நீங்களே அந்த விதியை உங்களுக்கு கொண்டு வந்துடுவீங்கிறது தான் இன்டெலோட கதை. மைக்ரோசாஃப்ட்டும் அதே ரேஞ்சுக்கு தான் போனான். விண்டோஸ்லேயே உட்காந்துட்டு இருந்தான். விண்டோஸை அவன் வந்து ஆப்பிளே அவனுக்கு பிடிக்காது ஸ்டீவ் பால்மருக்கு. கடைசியில் என்னாச்சு, நீ விண்டோஸ் ஃபார் ஃபோனு கொண்டு வரதுக்குள்ளே ஃபோன் மார்க்கெட்டை ஆப்பிள் தூக்கிட்டு போயிட்டான். நீ விண்டோஸ்க்கும் சார்ஜ் பண்ணணும்னு நினைக்கிறதுக்குள்ளே ஆண்ட்ராய்டை ஃப்ரீயாக போட்டு உன்னை கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டாங்க. அந்த சமயத்தில் பில்கேட்ஸ் உஷாராக இருந்து ஸ்டீவ் பால்மரை சத்ய நடேலா வச்சு ரீப்ளேஸ் பண்ணிட்டான். அது வரைக்கும் இன்டெல் பண்ண தப்பை தான் மைக்ரோசாஃப்ட்டும் பண்ணிகிட்டு இருந்தது. சத்ய நடேலா வந்தோடனே முதல் வேலையை நான் சேல்ஸ் ஃபோர்ஸ் மாதிரி சாஃப்ட்வேர் as a service விற்க ஆரம்பிச்சிட்டோம். எஸ்பெஷலி எம்எஸ் ஆஃபீஸை மாதம் மாதம் கட்டுங்க, ஒன் டைம் நீங்கள் கட்ட வேண்டான்ட்டோம். ரெண்டாவது அசூர் க்ளவுட் அப்படிங்கிறத கொண்டு வந்து போட்டோம். மூணாவது கேம்ஸில் எக்ஸ்பாக்ஸில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி ஆக்டிவிஷன் பிளிசர்டையும் வாங்கிட்டோம். ஸோ அவனோட எட்ஜை வந்து cloud, gaming, software as a சர்வீஸில் போயிட்டோம். ஸோ மைக்ரோசாஃப்டை அடுத்த லெவலுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு இந்த 3 ஸ்டெப்பு போதும். அதோடு சேர்ந்து என்ன பண்ணிட்டான், சாம் ஆல்டனோட கம்பெனியில் $10 பில்லியன் போட்டு சாட் ஜிபிடியை முதல்ல உள்ள ப்ராடக்டில் கொண்டு வந்து பிங்கில் இன்டெகிரேட் பண்ணிட்டான். கூகுள் சர்ச்சோட கம்பீட் பண்ணுற மாதிரி வச்சிட்டான். இன்னும் பிங்கு பெருசாக பிடிக்கல, பிடிச்சிருங்கிற நம்பிக்கை. நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்டெல் பண்ண தப்ப, ஸ்டீவ் பால்மர் பண்ண தப்ப சத்யா நடேலா பண்ணலை. ஏன்னா அவன் பயப்படல. இந்த ஃபியர், இந்த பேரனாயெல்லாம் ஓரளவுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, நீங்களே விதியை உங்களுக்காக இழுத்துட்டுருவீங்க. கிரிக்கெட்டில் எப்படின்னா, இந்த பால் எங்கேயாவது ஆறாறு ஸ்டெம்புக்கு தாண்டி போயிட்டுருக்கும், அதை போய் அடிக்கிறேன்னு எட்ஜு பண்ணி ஸ்டெம்புக்கு பாலை இழுத்து விட்டுப்பாங்க. அது மாதிரி தான் இன்டெல்லும் மைக்ரோசாஃப்ட்டும் பண்ணுது. இது எதுக்கு நான் இவ்வளோ டீட்டெயில்டாக உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, உங்கள் வாழ்க்கையிலையும் இது மாதிரி பல மூமெண்ட்ஸ் வரும். அதில் பயங்கர பயமாக இருக்கும். பயமாக இருந்து நீங்கள் ஒன்றும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, நீங்கள் தான் போய் கடைசியில் எதை நீங்கள் பயப்பட்டீங்களோ அது உங்களை கேப்சர் உங்களை பண்ணிவிடும். ஒரு அளவுக்கு பயம் இம்பார்ட்டன்ட். ஏன்னா உங்களுக்கு அங்கே வருது, அங்கே ப்ராப்ளம் அப்படின்னு ஒரு வார்னிங் சிஸ்டம் உங்களை அலர்ட் பண்ணுது. ஒன்ஸ் அதை உள்வாங்கிக்கிட்டு பேரலைஸ் ஆகாமல் நீங்கள் உங்கள் ஆக்ஷன்ஸை மாற்றிக்கிட்டு, அது மாதிரி ப்ராப்ளம் வந்தால் நான் லெஃப்டில் ஆடுவேன் அப்படின்னு ப்ராப்ளம் வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ரெடியாக இருந்தது தான் உங்களோட ஸ்பெஷாலிட்டி. ப்ராப்ளம் வரும், என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னா, ப்ராப்ளம் மறைச்சா நீங்கள் ரெடியாகவே இருக்க மாட்டீங்க. நீங்கள் ரெடியாகணும்னா இந்த ப்ராப்ளம் வரப்போகுது, இந்த ப்ராப்ளம் வந்தால் நான் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன், அதுக்கு நான் ஒத்துக்க பார்த்து ரெடியாக இருக்கணும். வாடா ராஜா, நம்ம ஹேண்டில் பண்ணலான்னு. உங்களுக்கு ஒரு ஏர்லி வார்னிங் சிஸ்டம், ரேடார் மாதிரி, பயங்கிறது ஒரு ரேடார் மாதிரி. அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கணும், கரெக்டாக நடந்துக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் அதையே டிக்டேட் பண்ண விட்டீங்கன்னா உங்களை காலி பண்ணிவிடும். இப்போ பூட்டின் மாதிரி ஒரு லீடர் இந்தியாலேயும் அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நான் லிவிங் சொல்ல டெட்டு சொல்கிறேன். பூட்டினுக்கு எங்கே பார்த்தாலும் பயம், திரும்பினா பயம், உட்காந்தா பயம், எவனா நம்மளை பிட்ரே பண்ணிட்டானான்னு பயம். கடைசியில் அவனுக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்த ஹிட்மேனு அவனே வந்து யார் ஜெயிலேருந்து ஆளை கூட்டிகிட்டு போய் யுக்ரைனில் ஃபைட் பண்ணின்னு இருந்தானோ அவனே இவனுக்கு அகேன்ஸ்ட் திரும்பிட்டான். கடைசியில் அவனோட பீஸ் ட்ரீட்டி சைன் பண்ணி அவனை பிளெயினில் கூட்டின்னு வர மாதிரி கூட்டின்னு வந்து சாவடித்தான். இது நம்மளுக்கு தெரிஞ்ச சாவடிச்சது. இது மாதிரி அப்போசிஷன் லீடரை நிறைய பேரை கொன்னுட்டான். இப்போ ஒருத்தரை வந்து சைபீரியாவில் அவர் டெத்தாக பிறந்தார். He was found dead. அவங்க டெட் பாடியை கூட சரியாக ஹேண்ட் ஓவர் பண்ணல. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து கூட இருந்தவங்களே ப்ளஸ் உங்களை எதிரிங்களை அடித்து கொண்டீங்கன்னா சம்டைம்ஸ் நீங்கள் உங்கள் தலையை தமாசுர மாதிரி வச்சு வெடிச்சிரும் ஒரு நாளைக்கு. இந்த பூட்டின் கதை மட்டும்தான் நான் சொன்னேன். ஸ்டாலின் ஒருத்தர் இருந்தான், ஸ்டாலினும் லெனினுக்கு அப்புறம் தான் ஸ்டாலின். லெனின் இறந்தப்புறம் லெனினோட இருந்தவங்க நிறைய பேரில் ஃபஸ்ட் அமங் ஈக்குவல் ஸ்டாலின். பல பேரை அவன் போட்டு தள்ளினான். அந்த பயத்திலேயே தான் வாழ்வான். இன்னி வரைக்கும் ரஷ்யாவில் ரிக்கவர் ஆகி அவங்க ட்ரூ வேர்ல்டு பவர் ஸ்டேட்டஸ் கொண்டு வர முடியல. இதுக்கு அந்த லீடர்ஷிப்போட பயம்தான் காரணம். ஏன்னா ஒரு டிக்டேட்டர்ஷிப்லேருந்து இன்னொரு டிக்டேட்டர்ஷிப் போயிட்டே இருக்குது. அதனால் இந்த ஃபியருங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு ஏர்லி morning சிஸ்டம், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. ஆனால் அதையே உங்களை டாமினேட் பண்ண விட்டீங்கன்னா இன்டெல் கதையும் மைக்ரோசாஃப்ட் கதையும் மாற்றிக்கிங்க. மைக்ரோசாஃப்ட் கண்ட்ரை காப்பாற்றுறதுக்கு ஒரு சத்யா நடேலா வந்தான். இன்டெலை காப்பாற்ற இன்றைக்கும் காத்துட்ருக்குறோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.